இவர் பேர் தாங்க the great Bagheera. இவர் பேர் பகீரா. இவர் எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலானவர். ஏன் எங்களை விட இந்த வீட்டில் இவருக்கு தான் முதல் மதிப்பு, இவருக்கு தான் முதல் செல்லம், இவருக்கு தான் முதல்ல சாப்பாடு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம். அது மாதிரி இவர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானவர், ரொம்ப சாஃப்டானவரும் கூட. ரொம்பவே சாஃப்டானவர். பாசம், அன்பு இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவர் செம்மையாக பேசுவாருங்க. இவர் வந்து நாங்கள் நடக்கும் போது போகும் போதெல்லாம் இவரை நாங்கள் தொட்டு கொஞ்சணும். அப்படி இல்லைன்னா அவர் காலால் எங்கள் துணியை பிடிச்சி இழுப்பார். இழுத்து அப்படியே மியான்னு கத்துவார். அந்த மாதிரிலாம் ரொம்பவே எங்களை ரொம்ப டச் பண்ணுவார், அன்பாலையும் பாசத்தாலையும். இவருக்கு வந்து கீழே போகிறதுக்கு கேட்டு சாத்தி வச்சுட்டோம் நாங்கள். ஏன்னா கீழே வந்து நிறைய டாக்ஸ் இருக்கு கீழே. ஸோ அதனால அவங்க கிட்ட இவர் மாட்டிக்க கூடாதுன்னு படிக்கட்டு கேட் வந்து சாத்தியிருக்காங்க. அன்னைக்கு கேட்டு பூட்டிட்டாங்கன்றதுக்காக எந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாரு பாருங்களேன். மேலே பால்கனிலேருந்து நோட் பண்ணிட்டாரு. பால்கனிலேருந்து என்ன பண்ணலான்றதை பிளான் பண்ணிட்டாரு பார்த்து. அதுக்கப்புறம் கீழே போகலாம் அப்படின்னு வர்றச்ச பார்த்தா டாக் அங்கே இருக்காரு. டாகை பார்த்தா இவருக்கு கொஞ்சம் பயம். அதனால அப்படியே அங்கேயே உட்காந்துட்டாரு. ஒரு பூச்சியை பார்த்துட்டாரு. உடனே அந்த பூச்சியை வந்து வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீன்லாம் போடுறாரு. சீன்லாம் போட்டு பார்த்தவொடனே, ச்சே இது என்னடா இது ரொம்ப குட்டியா இருக்கு, இது எங்க நமக்கு, இது எங்க நம்ம விளையாடவும் முடியாது, இதை பிடிச்சி ஒண்ணுமே பண்ண முடியாது, இது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. எங்களை பார்த்து கத்தி பார்க்குறாரு, சவுண்டு கொடுக்குறாரு, மியாவ் மியாவ் அப்படின்னு. ஏன்னா எனக்கு கேட்டை திறந்து விடுங்க, நான் போயிடுறேன், நான் போய் வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட மியாவ் மியான்னு கத்துறாரு. நாங்கள் கேட்டு திறந்து விடுற மாதிரி இல்லை. நாங்கள் இவர் வந்து அந்த டாகை பார்த்துட்டு பயந்து வேற எங்கன்னா ஓடிடுவார். அதனால நாங்கள் கேட் திறந்து விடல. ரொம்ப மியா மியான்னு கத்திட்டு என்ன பண்ணாரு, கடைசியில் என்ன பண்ணிட்டாரு, அவர் இடத்துக்கே போயிட்டாரு. பால்கனியில் இருக்க அந்த விண்டோ, அந்த ஓப்பன் விண்டோ அங்கேயே போயிட்டாரு அவரு. போயிட்டு மறுபடியும் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. ஆஹா, கண்ணு கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சே, விளையாடுறது கெட்டாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காருங்க. ரொம்ப பாவங்க இந்த செல்லக்குட்டி. மொத்தத்துல எங்க வீட்டுல இவரு தாங்க ரொம்ப ஸ்பெஷலான ஒருத்தர். எல்லாத்துலயும் இவருக்கு தாங்க முதலிடம் நாங்க தருவோம். ஏன்னா அவ்வளோ அளவு செல்லம், அந்த அளவு ஸ்பெஷல் ஒன் இவரு. முக்கியமா இவரை பத்தி ஒன்று சொல்லணுங்க. இவர் காது அந்த ரெண்டு முயல் மாதிரி இருக்கு இல்லைங்களா காது, அது கா மேலே கார்னர்ல ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவருக்கு வந்து நியூட்டர் ஜெண்டர் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த நியூட்டர் ஜெண்டர் ஆப்ரேஷன் பண்றதுக்கு உண்டான அடையாளம் தான் அந்த காதுல வந்து அப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறது. இந்த மாதிரி தான் காதுல கட் பண்ணி ஒரு சின்ன ஆப்ரேஷன் ஒன்று பண்ணுவாங்க. அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்ங்க. இவர் ரொம்பவே பாதுகாப்பாக வீட்டில் நாங்கள் வளர்க்குறோம். ஏன்னா எங்கேயும் போய் நிறைய குட்டிகளும் இவர் போட்டுறக்கூடாது, யாருக்கும் பாதகமாகவும் இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தாங்க இந்த ஆப்ரேஷன். ஸோ இவர் ரொம்ப ஸ்பெஷலானவருங்க எங்கள் வீட்டில். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.